என்னங்க சார் ஆச்சு? கேட்கல.
மியூட் எடுக்காம இருக்கிறாரு.
ஆ ஆ வேலூர் மாவட்ட மகளிர் அணி மகளிர் பாசறை சார்பில் சிறப்பாக நடைபெற இருக்கின்ற தவிப்பு தோழர் நா தேன்மொழி அவர்கள் எழுதிய அந்த தவிப்பு திறனாய்வு செய்ய தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி வேலூர் மாவட்ட காப்பாளர் அம்மா கலைமணி அவர்களை முன்மொழிந்து வழிமொழிகிறேன். அம்மா நீங்க தலைமை உரையாற்றலாமா? கேட்கல அம்மா, கேட்கலம்மா.
ஐயா அட்மிட் பண்ண சொல்லுங்க.
அம்மா அட்மிட் பண்ணுங்கம்மா.
கலைமணி அம்மா தானே?
ஆ ஆமாம்
மைக் எடுக்க சார்.
அம்மா. வீடியோ கூட ஆன் பண்ணுங்க. வீடியோ ஆஃப் பண்ணிட்டீங்க. ஆ
நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்து பங்கு மாணமிகு
மைக் ஆன் பண்ணுமா?
அம்மா அட்மிட் பண்ணுங்க. மியூட்ல இருக்குமா உங்களுது? அட்மிட் பண்ணுங்க.
இருக்கக்கூடிய மேற்கு
அவங்க கோஹோஸ்ட்ல இருக்கிறாங்க, ஓபன் பண்ணலாம் அவங்களே.
அவங்களே பண்ணலாமே. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, எல்லாம் இப்போ அப்டேட் ஆகிட்டு இருக்குதுங்கிட்ட எங்களுக்கு புரியல. அம்மா பேசுங்கம்மா. இல்லை மியூட்ல இருக்குமா உங்களுக்கு?
அம்மா நீ கோஹோஸ்ட், உங்களுக்கு நீங்களே பண்ணலாம்.
அம்மா உங்க மைக் நீங்களே ஆன் பண்ணிக்கங்க.
மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர்
அம்மா உங்க வாய்ஸ் கேட்கல, உங்க மைக் நீங்களே ஆன் பண்ணிக்கங்க.
வரலையேம்மா.
நான் அன்மியூட்டும் கொடுத்தனே.
இன்னொரு முறை கொடுங்க, அன்மியூட் கொடுங்க.
இந்த வரேன்.
சார்ந்த தோழர்களே,
வரவேற்புரை சொல்லிட்டு அப்புறம் தலைமை
ஆ
ஆ
கொடுக்குறீங்களா?
சிறப்பாகவும்
கொடுங்க. அதுக்குள்ள ஃபோன் பண்ணி அவங்களுக்கு மெசேஜ் சொல்லு.
போற்றுதலுக்கு உரிய வகையிலும்
ஆ உங்க ஃபோன் பண்ணுங்க. கலைமணி அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
டாக்டர் வரல, டாக்டர் தான் சொல்லுமா. ஆ சரிம்மா சரிம்மா, கொஞ்சம் இரு, முதல்ல வரவேற்பு முடிச்சிடலாம்.
வரவேற்புரை கொடுங்க.
மிக சிறப்பாக குறிப்பிட்டார். நமக்கெல்லாம் தெளிவாக தெரியும்.
நீங்க பேசலாம்,
வரவேற்புறீங்களா?
வரவேற்புரை தலைமை முன்னிலை
பேசுங்கம்மா,
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
என்னன்னு கூட
கேக்குதுங்களா?
பேசுங்க.
தெரியாது.
பே கேக்குதுமா, பேசுங்க.
அந்த அளவிற்கு பேசி ஒவ்வொருத்தரும் வந்து
ஆ தந்தை பெரியார் வாழ்க, அன்னை மணியம்மையார் வாழ்க, ஆசிரியர் ஐயா வாழ்க வாழ்க. திராவிடர் கழக மகளிர் அணி திராவிடர் மகளிர் பாசறை சார்பாக நூல் திறனாய்வு இணைய வழி கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் தோழர்களுக்கும் கொள்கை உறவுகளுக்கும் என் இனிய மாலை வணக்கம். தலைமை உரை நிகழ்த்து இருக்கும் அம்மா ச கலைமணி வேலூர் மாவட்ட காவலர் அவர்களுக்கு அவர்களை இந்த கூட்டத்திற்கு அழைக்கின்றேன். தொடக்க உரை நிகழ்த்தவிருக்கும் ஆர் ராஜகுமாரி மாவட்ட வேலூர் வேலூர் மாவட்ட மகளிர் அணி தலைவரை இக்கூட்டத்திற்கு அழைக்கின்றேன்.
தவிப்பு நூல் திறனாய்வு செய்வ செய்யவிருக்கும் மானமிகு பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்களை இக்காணொலி கூட்டத்திற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் இந்நூல் ஆசிரியர் நா தேன்மொழி மகளிர் மகளிர் அணி திராவிடர் கழகம் அவர்களை வரவேற்புரை ஏற்க அழைக்கின்றேன். மற்றும் இக்கூட்டத்திற்கு இணைந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பெண்களின் உள் உணர்வை பிரதிபலிக்கும் இந்த நூ சிறப்பான கவிதை நூலை நமக்கு அளித்த தென்மொழி அக்கா அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உணர்வு ரீதியாக ஒரு ஒரு பெண்ணையும் பாதித்த நூலாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. பெண்ணிற்கு எதிராக நடக்கும் செயல்களையும் கடவுள் பெயராலும் விதியின் பெயராலும் கடந்து செல்லும் போக்கை நாம் நம் பெண்கள் பெண்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் நமக்கு ஏற்படும் வலிகளையும் வலி என்று தெரியாமலும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்றும் தெரியாமலும் சமூகத்தை கடந்து செல்கின்றார்கள். இந்நூல் அது அது தன் இந்நூல் தான் அந்த உரிமை, உன் வலி, உன் கொடுமை, உனக்கு ஏற்படும் கொடுமை என வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கிறது. இந்த நூலை திறனாய்வு செய்ய பேராசிரியர் அவர்களை இந்த கூட்டத்திற்கு அழைக்கின்றேன். மற்றும் மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி.
தல அம்மா வந்துட்டாங்க. அம்மா தலைமை உரை ஆற்றலாம்.
ஆ ஏ கேக்குது.
ஆ ஆ கேக்குதுங்கம்மா.
சரி. ஆ.
அம்மா நீங்க பேசலாமா? தலைமை உரை ஆற்றலாம்.
ம். திராவிட கழக
தலைமை உரை ஆற்ற. ம்.
திராவிட கழக மகளிர் அணி மகளிர் மகளிர் பாசறை நடத்தும் புத் நூல் திறனாய்வு கூட்டத்திற்கு தலைமை வரவேற்புரையாற்றிய ரம்யா அவர்களுக்கு, ரம்யா மகளிர் பாசறை தலைவர் ரம்யா அவர்களுக்கும், தொடக்க உரையாற்றிய தொடக்க உரையாற்றுகின்ற ராஜ் ராஜகுமாரி அவர்களுக்கும், யார் பெயரை கேட்டால் சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும், ஆஹ் அவர் பெயர் அவர் பெயரை கேட்டாலே நடுநடுங்கக்கூடிய ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறும் சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழும் தோழர் சுந்தரவல்லி அவர்கள் திறனாய்வு செய்து திறனாய்வு செய்ய வந்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். அதே போல இந்த புத்தக புத்தகத்தை எழுதிய தோழர் தேன்மொழி அவர்கள் சிறந்த பேச்சாளர் மட்டும் இல்லாமல் சிற சிறந்த படைப்பாளியும் கூட. ஒரு சிலருக்கு பேச மட்டும்தான் வரும், எழுத வராது. ஆனா எழுத வர்றவங்களுக்கு பேச வராது. ஆனா பேச்சையும் எழுத்தும் ரெண்டும் ஒருங்கிணைந்த தேன்மொழிக்கு அது வந்து தேன்மொழி வந்து எங்க மாவட்டத்துக்கு அடுத்தே பெரும் பேருன்னு தான் நினைக்கிறேன். அது அவரு அவரு இந்த நூலை எழுதுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற தோழர் அன்பரசனுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து வர்றாரு. அவர் ஏற்கனவே உயிர் வழி என்ற புத்தகத்தை தேன்மொழி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. மிக சிறப்பான நூல் அது. அதுக்கு அடுத்து இப்போ தவிப்பு என்ற நூலை எழுதியிருக்கிறாங்க. அது அடுத்து இன்னொரு நூலும் தயாராகி கொண்டிருக்கிறது. அதுமாரி தொடர்ந்து அவர்கள் எழுத்து எழுத்துலையும் பேச்சிலையும் ஆர்வமாக இருக்கிறது மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி ஆகும். அதே மாதிரி நாங்களுக்கு தவிப்புன்ற ஒரு பேரை கேட்டாவே எனக்கு தோன்றது வந்து என்னன்னா, அது ஒரு பெண்ணு தான் அந்த தவிப்புல தவிப்புல வந்து நான் பொருத்தி பார்க்குறேன். ஒரு பெண்ணா பிறந்தாலே அவளுடைய அவங்க முதல் கேட்குற கேள்வி பெண்ணா அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி ஒரு பெண்ணே ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த தவிப்பு ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர் படிப்புல ஆகட்டும், ஆஹ் வசதி வாய்ப்பு ஆகட்டும், மா வயதுக்கு வந்ததாகட்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெண் வந்து அந்த தவிப்பு வந்து சொல்ல முடியாத தவிப்பு. அதே மாதிரி ஒரு பெற்ற அப்பனே வந்து மகளை சீரழிக்கிற கொடுமையும் இந்த பெண்ணோட இடத்துலதான் நடக்குது நடக்குது. அதே மாதிரி ஒரு பெண்ணு படிப்பு முடிஞ்சு இது இல்லற வாழ்க்கைக்கு போனாலையும் அதுலேயும் தவிப்பு தான். குடும்பம் பார்க்கணும், புருஷனை பார்க்கணும், பொறுப்பு அனுசரிக்கணும், ஒவ்வொரு தவிப்பா அவங்க தவிக்கிற தவிப்பு சொல்ல முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இப்ப சமீபத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தோழரும் தோழியுமா ரெண்டு பேரும் ஆஹ் சந்திச்சு பேசின்னு இருக்கிற சமயத்துல நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அதுல பாதிக்கப்பட்டது வந்து பெண் தான். அவ பலாத்காரம் பண்ணி அவளை சீரழிச்சு எவ்வளவு கொடுமை அனுபவிச்சாங்க. இப்போ ட்ரெண்டிங்ல அதுதான் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி கல்கத்தாவில் நடந்த ஒரு படிச்ச டாக்டருக்கு அவரே கொலை செஞ்சு சீரழிச்சு கொலை செஞ்சிடுறாங்க. அதுக்கும் அந்த பெண் தான் பாதிக்கப்படுறா. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெண் வந்து தவிச்சு தவிச்சு தான் அந்த வாழ்க்கையில முன்னேறி வர வேண்டியதா இருக்குது. நம்ம தந்தை பெரியார் இருந்ததுனாலதான் நாம இவ்வளோ காலத்துக்கு நம்ம இந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். ஆனா அவர் மட்டும் இல்லாத இருந்தா நாமெல்லாம் இன்னும் எவ்வளவோ கீழான நிலைமைக்கு போயிருப்போம். அதெல்லாம் தாண்டி நம்ம இந்த நிலைமைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தெளிவா படிப்பா மூட நம்பிக்கை ஒழிச்சு பகுத்தறிவு சிந்தனையோட தைரியத்தோட இருக்கிறோம்னா அதுக்கு தந்தை பெரியார் தான் காரணம். அதனால நம்ம தந்தை பெரியார் வழியே எல்லோருக்கும் குழந்தையிலேருந்தே பெரியவங்க வரைக்கும் பிள்ளைங்களுக்கு, பெண் பிள்ளைங்களுக்கு முக்கியமா அது அந்த தைரியத்தையும் பகுத்தறிவையும் பொறுப்புணர்ச்சியும் நம்ம சொல்லி கொடுத்து தைரியமா வளர்க்கணும். அந்த மாரி வளர்ந்தாதான் இந்த சமுதாயத்துல நம்ம நிலைச்சு நிற்க முடியும். அதுக்கு பெற்றவர்களாக நாம் தான் உறுதுணையா இருக்கணும். அதே மாதிரி இந்த சிறப்பான ஒரு நூல் திறனாய்வுக்கு என்னை தலைமை தாங்கி கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம் சொல்லிக்கிறேன். வணக்கம். முடிச்சிட்டுங்க ஐயா.
ஆ நன்றிம்மா. தொடக்க உரையாற்ற ராஜகுமாரி அவர்கள், வேலூர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கேக்குதுங்களா ஐயா? கேக்குதுங்களா?
ஆ கேக்குதுமா, கேக்குது கேக்குது.
சாதியிலே இருக்கிறவர்கள்
ஆ,
வீடியோ கொஞ்சம் ஆன் பண்ணுங்க.
சனாதனவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அடுத்தவர்களுக்கு சால்வையை கூட அறிவிக்க
பண்ணுமா?
வீடியோ ஓபன் பண்ணிடுங்க.
மாட்டாங்க. மிகப்பெரிய தமிழரசியாக இருக்கிற
வீடியோ
ஆ
அம்மா.
ஆமா, ஆ.
ஓகேங்களா?
ஆ சரியா போச்சுமா. ஆ
ஆ ஓகே ஆ ஓகே ஓகே. நல்லதொரு வரவேற்புரை வழங்கிய தோழர் சார் ரம்யா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனியதொரு தலைமை உரையாற்றிய கலைமணி அம்மா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதி கொண்ட ஒரே மொழி தமிழ். அப்படிப்பட்ட தமிழ் மொழியின் எழுத்தாளர்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள், அதிலும் பெரியாரிசம் பேசக்கூடியவர்கள். எல்லாவற்றையும் விட ஒரு பெண் எழுத்தாளர் என்பது பெருமையான விஷயம். அந்த பெருமையான விஷயத்துக்குரியவர்கள் நம் தேன்மொழி அம்மா. இவர் கையில் இருக்கும் எழுதுகோல் இந்த உலகத்தையே மாற்றக்கூடியது. குறிப்பாக பெண்களுக்கான உரிமை, சுதந்திரம், அடிமை சங்கிலியை உடைப்பதுதான் இந்த நூலினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும். இவருடைய எழுத்து, ஒரு எழுத்தாளர் தான் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய நூலாக இருக்கிறது. இந்த நூலில் இவர் எழுதிய நூல் இரண்டு நூல்கள், ஒன்று உயிர் வழி, இன்னொன்று தவிப்பு. இந்த தவிப்பு என்ற நூல் மிக அற்புதமான நூல். இது தொடர்பான தகவல்கள், மேலும் ஒரு நூல் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான உதாரணம் தான் இந்த மிக சிறந்த நூல்களாக இவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆஹ் ஒரு எழுத்தராக தான் எடுத்துக்கொண்ட பணியானது, அந்த பணியின் பரிமாணத்தினுடைய விளைவு தான் இந்த தவிப்பு நூல். ஆஹ் அதே மாதிரி இன்னைக்கு நம்மளுடைய நூல் திறனாய்வு செய்யக்கூடிய பேராசிரியர் அம்மா சுந்தரவல்லி அவர்களை ஆஹ் அவர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவர்களை பற்றின ஒரு முக்கியமான தகவல்களை நான் தெரிஞ்சுக்கிறது தகவலை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. இவங்களை பற்றி பேசணும்னா மலேசியாவில் பகுத்தறிவு கருத்தரங்கள்ல சங்கிகளுக்கு அவங்களுக்கான சரியான ஒரு சம்பவம் செய்தவர். கண்டிப்பாகவே அதை சொல்ல வேண்டும். இவரை மலேசிய மக்கள் அள்ளி கொண்டாடினார்கள் அந்த சம்பவத்துக்கு அப்புறம். மேலும் கருத்து உரிமைக்கு சரியான விளக்கத்தையும் சொன்னவர் இவர்தான். கருத்துரிமை என்ற பெயரில் அவதூறு பரப்பியவர்களுக்கும் சரியான சவுக்கடி கொடுத்தவரும் இவர்தான். இவர் கொஞ்சம் சமையல் கொஞ்சம் அரசியல் என டாக்டர் ஷர்மிளாவுடன் மோடி அரசை வெளுத்து வாங்கியவர்கள். ஆஹ் தகவல்களை சொல்லக்கூடியது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு சொல்லுவார்கள். அதனால் இவருடைய வீடியோ எல்லாமே நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கக்கூடியது. சொல்லக்கூடிய தகவல் கரெக்டா எல்லார்கிட்டயுமே போய் சேரக்கூடிய ஒரு விஷயம். அது ரொம்பவே எனக்கு பிடிச்சது இவர்கிட்ட. தோழமைக்கு முன்னுரிமை கொடுப்பவர். ஆறு தலைமுறைகளாக ஆசிரியர் குடும்பத்தில் இருந்து வந்தவர். இவர் எதிரிகளுக்குத்தான் எதிரி, மிகவும் நேர்மையானவர். அதனால் இவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். தவிப்பு நூல் பத்தின ஏற்கனவே நம்மளுக்கு நிறைய புத்தகங்கள் நாம் படிச்சிருக்கோம். அந்த புத்தகத்துல இருந்த தகவல் நமக்கு நிறைய தெரியும். பட் இன்னொரு பரிமாணத்துல நம்ம கிட்ட இன்னைக்கு வந்து நூல் திறனாய்வு செய்ய இருக்கிறாங்க பேராசிரியம்மா. நாங்க எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்ததாக தவிப்பு நூல் திறனாய்வு செய்ய பேராசிரியர் தோழர் சுந்தரவல்லி அவர்களை அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.